அனைவருக்கும் வணக்கம். TRB UG BRTE BT தேர்வு எழுதிய மாணவர்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் எப்போ இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. இப்போ எல்லா சப்ஜெக்ட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்டாக விட்டுருந்தாங்க. தமிழ் மட்டும் பெண்டிங் இருக்குது. அது இன்றைக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் ஆர் டூ டேஸில் இன்றைக்கி கூட வந்துடலாம். இந்த வீக்லேயே விட்டுருவாங்க. ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆகஸ்ட்டில் கவுன்சிலிங் கொடுத்து ஆகஸ்ட்லேயே ஜாயின் பண்ணுறதும் கொடுக்கலாம். அதர்வைஸ் வந்து அதிகபட்சமாக செப்டம்பரில் இருக்கும். ஏன்னா இந்த டீச்சர்ஸ் டே வந்து செப்டம்பர் ஃபைவ் இருக்கிறதுனால அப்படி கூட கொடுக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணலாம். பட் எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி முடித்தவங்களுக்கு அலாட்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது ஜாயின் பண்ணுறதுக்கு. அதாவது கவுன்சிலிங் முடிச்சிட்டாங்கனாவே நம்ம ஜாயினிங் அப்படின்றது நியரஸ்ட்டு இதில் வந்துடும். பட் அதிகபட்சம் நமக்கு இந்த மந்த் ஆகஸ்ட்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சாரி கவுன்சிலிங் கொடுத்துட்டு ஜாயினிங் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பரில் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில டைம் வந்து இது முடித்த உடனே ஜாயினிங்கையும் கொடுத்துட்றாங்க. அதிகபட்சம் நம்ம வந்து செப்டம்பர் எதிர்பார்க்குறோம். ஆகஸ்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஏன்னா நம்ம நீண்ட நாளாக தேர்வு எழுதி ரிசல்ட் வந்த பிறகு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு அதுக்கடுத்து ஒரு மன உளைச்சல் ஏற்படுற அளவுக்கு ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ்லேருந்து வெளியே வந்தாச்சு. வந்துட்டும் இப்போ வந்து கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ஸோ இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்டாக வந்து விட ஆரம்பித்தாங்க. இன்னும் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தமிழ் அதை விட்டாங்கன்னா அடுத்தது வந்து கவுன்சிலிங் வந்துடும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆகஸ்ட்டில் எல்லா விதமான வேலையும் முடிச்சிருவாங்க அப்படின்றது எதிர்பார்க்குறோம். அப்படி அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர். ஸோ சில பேர்லாம் வந்து இப்போ நம்ம கை கெட்டல கை கெட்டியது வாய் கெட்டலன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஏன்னா நம்ம கிடச்சிருச்சு, எப்போ போய் ஜாயின் பண்ண போகிறோம், எப்போ வந்து ஏன்னா இப்போ ஏற்கனவே ப்ரைவேட்டு ஜாப்லாம் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு பாஸ் பண்ண பிறகு மீண்டும் போய் ப்ரைவேட் ஸ்கூலில் ஜாயின் பண்ண முடியாத சூழல், அந்த எக்கனாமி வச்சு தான் ஃபேமிலி போயிட்டு இருந்திருக்கோம். ஸோ வந்து இப்போ எப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம், நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ சால்வ் ஆக போகுது அப்படின்ற ஏக்கத்துடன் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ ஒன்றும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக இப்போ வந்துருச்சு, ஜாயினிங் மட்டும்தான். ஸோ இது வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இல்லை. அதனால் தைரியமாக இருங்க, கண்டிப்பாக போட்டுருவாங்க. All the best. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். ஏன்னா வந்து இப்போ தொடர்ந்து நான் ஒரு ஒரு வாரமாக வந்து எந்த பதிவும் போடல. ஏன்னா இப்போ இந்த சர்டிஃபிகேட் இவங்களுக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து சப்ஜெக்ட் வைஸ் விட்டுருக்கனால எல்லா சப்ஜெக்ட்டும் விட்ட பிறகு பேசலாம்னு நினச்சிருக்கும் போது இன்னும் ஒரு ஒரு சப்ஜெக்ட் விடாத இருக்குது. பட் அதுவுமே இன்றைக்கி கூட வாய்ப்பு இருக்குது. ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். அதிகபட்சம் இந்த வீக்கில் போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்தது கவுன்சிலிங் தான். கவுன்சிலிங் கொடுத்துட்டு ஜாயினிங் தான். அதனால் பயந்துக்கவே வேணாம், தைரியமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போயே வந்து இந்த கொடுத்துருக்கிறதுலேயே வந்து ஒரு லிஸ்ட் விட்டு அதுக்கு அடுத்தது திருப்பியும் அடிஷ்னல் லிஸ்ட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சம் வேக்கன்ட் ஆட் பண்ணி விட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. அது விடுறப்ப வந்து அந்த ஏதாவது அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சில இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணாது இருப்பாங்க. சில அவங்க கவர்மெண்ட் அவங்க நாம்ஸ் படி இல்லாத இருக்கிறதெல்லாம் இது பண்ணி வெரிஃபை பண்ணி விட்டுருக்காங்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக தான் திருப்பி விட்டுருக்காங்களே ஒழிஞ்சு இந்த கூப்பிட்டு கவுன்சிலிங் கூப்பிட்டீங்களா தான் புதுசாக யாரும் அலர்ட் ஆகிற மாதிரி இதில் வரல. எப்பயுமே அப்படி வராது. ஏன்னா ஒன்ஸ் வந்து ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணி ஃபைனல் பண்ணாங்கன்னா இதை முடித்து அந்த முடித்த தேதியிலேருந்து ஒரு மூணு மாதம் கழிச்ச பிறகு தான் அடுத்த ஒரு ப்ராசஸ்ஸே நடக்கும். ஸோ அடுத்த ஒரு லிஸ்ட்டு வருமா வராதா? இப்போ நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து டெம்பரரி போஸ்டிங் எல்லாமே அலாட்மெண்ட் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த இதெல்லாம் போடுறதுக்காக தான். இது போடுற வரைக்கும் அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸு ஒர்க் பண்ணி ஆகணும்ல. வேக்கண்ட்டில் இருக்கிறதுனால இந்த இதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ இவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதே போல் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கன்ஃபர்மேஷன் கிடச்சிங்க ஓகே, கிடைக்காதவங்க பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. அதுவுமே அடுத்து வரப்போகுது. ஏன்னா அது ரெண்டு வருஷமாக நமக்கு ஃபஸ்ட்டு போன வருஷம் வரல, இந்த வருஷம் வேக்கண்ட் ரெண்டு சேர்த்து போடுறப்போ அதில் வேக்கண்ட் கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த தேர்வு அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் படிக்கணுன்றதில்ல, தொடர்ந்து படிங்க. ஏன்னா நம்ம வெற்றி அடை வரைக்கும் நம்ம தொடர்ந்து இந்த படிக்கிறதுல வந்து பின்வாங்காத படிச்சுட்ருக்கவங்க தான் நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக வராங்க. ஸோ அந்த மாதிரி யார் பாசிட்டிவாலாம் திங்க் பண்ணி படிக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. கிடைச்சவங்க எல்லாமே சந்தோஷம், கிடைக்காதவங்க அடுத்த முயற்சி தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. இதே வந்து இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணில் போட்ட வேக்கண்ட் நல்லா பல்காக போட்டாங்க. அதுக்கு பிறகு பத் பதினோரு வருஷம் ஆச்சு. இப்போ போடுற வேக்கண்ட்டு கம்மியாக தான் இருக்குது. பட் பல்காக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போடுறப்ப பார்த்திங்கன்னா அதுக்கான தயாராக இல்லாத நீங்கள் வந்து நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தால் கிடச்சிருக்குமே, பண்ணாத விட்டுமேன்றது நிறைய பேர் வந்து அந்த பார்டரில் வந்த பிறகு தான் ஃபீல் பண்ணுறீங்க. பட் அதுக்கான முயற்சி நம்ம எடுக்க ஆரம்பிங்க. இனிமேல் தொடர்ந்து கால்ஃபர் வர்றது உறுதி. அதனால் வந்து இப்போ நாங்களுமே வந்து இந்த போஸ்டிங் அலாட்மெண்ட்டு போட்ட பிறகு ஜாயினிங்கில் கொடுத்த பிறகு ஒன் இயர் கோச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பி யூஜிடிஆர்பிக்கு. அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டுக்கான இது இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது. அதே போல் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஆஃப்லைன் கிளாஸ், இது ஆன்லைன் கிளாஸ், இது எல்லாமே இருக்குது. ஆன்லைன் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் கிளாஸ் வந்து ஆன்லைன் நாங்கள் கொடுக்கல.
டெஸ்ட்டும் ஸ்டடி மெட்டீரியலும் நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். கன்ஃபார்ம் லிஸ்ட் வந்த பிறகு தான் நான் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். டைரக்ட் கிளாஸ், வீக்கெண்ட் கிளாஸஸ் மட்டும் இப்போ ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ யூஜிடிஆர்பி ஓரியன்டான மாணவர்களுக்கு இந்த ரிசல்ட்டு போட்டு இந்த ஜாயினிங் பண்ண பிறகு அதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணுறோம். பிஜி பொறுத்த வரைக்கும் இப்போ வீக்கெண்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கலாம். கால்ஃபர் வர வரைக்குமே நாங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாலஞ்சு பேட்ச் வந்து எடுப்போம். அதனால் வந்து இப்போ ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்கோம்னு பயந்துக்க வேண்டியதில்லை. இப்போ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணலாம். அதுலேயுமே பிஜிக்கு டெஸ்ட் பேட்ச் இருக்குது, study material with test batch இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. ஸோ வந்து இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த கிளாஸ் எப்போ பண்ணுறது நாங்கள் சொல்கிறோம். சப்ஜெக்ட் இந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த டீச்சர்ஸ்க்கும் ஃபிக்ஸ் பண்ணி டெமோ கிளாஸ் கொடுத்து அதுக்கடுத்து தான் கன்ஃபர்மேஷன் கிளாஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் டிஆர்பிக்கு இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி வருஷமாக டிஆர்பிக்கு நாங்கள் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு டைமும் எப்படி கேட்குறாங்க, எப்படி கேட்பாங்க, எப்படி படித்தா பாஸ் பண்ணலான்ற அந்த முறை தெரிஞ்சு தான் உங்களுக்கு இது பண்ணுறோம். டெஸ்ட் பேட்சும் அந்த மாதிரி தான். கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்காது, ரொம்ப டஃப்பாக இருக்காது, ரெண்டும் மாடரேட்டாக கொடுப்போம். அதே மாதிரி டஃப்பாக வந்தாலும் எழுதுகிற மாதிரியும் ஈஸியாக வந்தாலும் எழுதுகிற மாதிரியும் எல்லா விதமான கொஷின்ஸும் அதில் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு கைடன்ஸோடு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். ஒரு தேர்வு எழுதி வெற்றி பெற்று ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா யூனிக் அகாடமியில் தொடர்பு கொண்டு நீங்கள் எல்லா விதமான டவுட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான இந்த எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஸ்டடிஸ் ஓரியன்டான நீங்கள் அட்மிஷன்ஸ் வேணாலும் இந்த எண்ணில் கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். யூனிக் அகாடமியிலிருந்து நாங்கள் டைரக்ட் கிளாஸஸ் மட்டும் இல்லை, இப்போ study material, online class with தபால் வழி பயிற்சி இதுவுமே நாங்கள் வழங்குகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேர்வு எழுதி வெற்றி பெற்ற மாணவர்கள் வெகு விரைவில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. அனைத்து அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.